வணக்கம் K M Tamil Bhakti நேயர்களே, இது இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் ஆண்டிற்கான துலாம் ராசி நேயர்களுக்கான முழுமையான விரிவான புத்தாண்டு பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, தராசு சின்னத்தை அடையாளமாக கொண்ட நீங்கள் எப்போதும் நீதி, நேர்மை மற்றும் சமத்துவத்தை விரும்புபவர்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். கலை உணர்வும் கவர்ச்சியும் மிக்க உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க திருப்புமுனையாக அமையப்போகிறது. கிரகங்களின் சஞ்சாரம், குறிப்பாக சனி, குரு மற்றும் ராகு கேதுவின் நிலைகள் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரம்மாண்டமான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றன என்பதை மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் இந்த ஆண்டின் மிக முக்கிய கிரக நிலைகளை தெரிந்து கொள்வோம். உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவான் ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மீனராசியில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் இதை விபரீத ராஜயோகம் என்று அழைப்பார்கள். ஆறாம் இடம் என்பது ருண, ரோக, சத்ருஸ்தானம், அதாவது கடன், நோய், எதிரி ஆகியவற்றை குறிக்கும் இடம். இங்கே ஆயுள்காரகன் சனி பகவான் அமர்வதால் உங்கள் எதிரிகள் விலகுவார்கள். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டிய கடன்கள் அடைபடும். வழக்குகள் மற்றும் சட்ட சிக்கல்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அடுத்ததாக தேவர்களின் குருவான குரு பகவான். இதுதான் இந்த ஆண்டின் முக்கிய ஹைலைட். ஆண்டின் தொடக்கத்தில் குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுனத்தில் இருக்கிறார். இது பாக்யஸ்தானம். தந்தையின் ஆதரவு, ஆன்மீக சிந்தனை மற்றும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் மாணவர்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் கிடைக்கும். ஆனால் ஜூன் இரண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்கிறது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடமான கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கடகம் என்பது குருவின் உச்ச வீடு. தொழில் ஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவது ஹம்சயோகம் எனப்படும் பஞ்சமகாபுருஷ யோகத்தை உருவாக்கும். இது தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு பொற்காலம். பதவி உயர்வு, சமுதாயத்தில் அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்கள் பக்கம் வந்து சேரும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய மரியாதை மிக்க வேலை அமையும். அரசு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கும் இது ஒரு உண்மையான வரப்பிரசாதம். நிழல் கிரகங்களான ராகு கேதுவை பார்ப்போம். டிசம்பர் மாதம் வரை ராகு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பத்திலும் கேது பதினொன்றாம் இடமான சிம்மத்திலும் இருப்பார்கள். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் மற்றும் புத்திரஸ்தானம். ராகு இங்கு இருப்பதால் உங்கள் சிந்தனையில் வேகம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ட்ரேடிங்கில் ஆர்வம் கூடும். பிப்ரவரி மாதத்தில் கும்பராசியில் ஐந்து கிரகங்கள் ஒன்று கூடும் ஒரு அரிய நிகழ்வு ஏற்படுகிறது.
அப்பொழுது ஊக வணிகத்தில் லாபங்கள் கிடைக்கலாம். ஆனால் பேராசை தவிர்க்க வேண்டும். குழந்தைகளின் உடல்நிலை மற்றும் கல்வியில் கவனம் அவசியம். இப்போது வாழ்க்கைத் துறைகள் வாரியாக பார்ப்போம். தொழில் மற்றும் உத்தியோகம். ஜூன் வரை சனி ஆறாம் இடத்தில் இருப்பதால் அதிக உழைப்பு இருக்கும். உழைப்பே உயர்வு என்பதை உணரும் காலம். மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் இருந்தாலும் அவை உங்கள் வளர்ச்சிக்காகவே. மறைமுக எதிரிகள் முயன்றாலும் சனி உங்களை காக்கும். ஜூன் பிறகு குரு தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறும் போது தடைகள் அனைத்தும் உடைந்து நீங்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் அனைத்தும் உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். வியாபாரம் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்துவார்கள். கூட்டுத் தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் கல்வித்துறையில் இருப்பவர்கள் அபரிமிதமான வளர்ச்சி காண்பார்கள். பொருளாதாரம். பணவரவை பொறுத்தவரை மிகச் சிறந்த ஆண்டு. ஜூன் பிறகு உச்சகுரு தனது ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியின் இரண்டாம் வீடான தனஸ்தானத்தை பார்க்கிறார். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். குடும்பத் தேவைகள் பூர்த்தியாகும். சனி ஆறாம் இடத்தில் இருப்பதால் பழைய கடன்கள் அடையும். ஆனால் புதிய கடன்களை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக ஜூலை டிசம்பர் வரை சனி வக்ரமடையும் போது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். உடல் நலம், ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. சனி ஆறாம் இடத்தில் இருப்பதால் வாயு தொல்லை, மூட்டு வலி, கால்களில் பிரச்சனைகள் வரலாம். நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகளை தவிர்க்க உணவு கட்டுப்பாடு மற்றும் நடைப்பயிற்சி அவசியம். செப்டம்பரில் செவ்வாய் நீசமடைவதால் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரலாம். போதிய தண்ணீர் குடிப்பது முக்கியம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப சூழல் நல்லதாக இருக்கும். குருவின் பார்வையால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். காதலிப்பவர்களுக்கு ராகுவின் தாக்கத்தால் சில குழப்பங்கள் வரலாம். ஆனால் பொறுமையுடன் நடந்தால் பெற்றோரின் சம்மதத்துடன் காதல் கைகூடும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள். செவ்வாய் பலமாக இருப்பதால் தைரியம் பெருகும். ரியல் எஸ்டேட் லாபம். சகோதரர்களின் உதவி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம் ராகுவின் ஆதிக்கம் கொண்டதால் வெளிநாட்டு யோகம். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆராய்ச்சி துறையில் வெற்றி.
விசாகம் நட்சத்திரம் ஒன்று, இரண்டு, மூன்று பாதங்கள். குருவின் ஆதிக்கம். குரு உச்சம் பெறுவதால் நினைத்த காரியம் நடக்கும். கல்வி, ஞானம், சமூக அந்தஸ்து அனைத்தும் உயர்வு காணும். முக்கிய எச்சரிக்கை: செப்டம்பர் பதினெட்டாம் தேதி செவ்வாய் கடக ராசிக்கு மாறி நீசமடைகிறார். கடகம் உங்களுக்கு பத்தாம் வீடு. அந்த ஒரு மாத காலம் அலுவலகத்தில் பொறுமையுடன் இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். பரிகாரங்கள்: திருநள்ளாறு. சனி ஆறாம் இடத்தில் இருப்பதால் திருநள்ளாறு சென்று நள தீர்த்தத்தில் நீராடி தர்ப்பாரண்யேஸ்வரர் மற்றும் சனீஸ்வரனை வழிபடுவது சிறப்பு. குரு வழிபாடு. ஜூன் பிறகு ஆலங்குடி அல்லது திருச்செந்தூர் சென்று குரு வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடுங்கள். வைத்தீஸ்வரன் கோவில். செவ்வாய் தோஷம் குறைய வைத்தீஸ்வரன் கோவிலில் அங்காரகனை வழிபடுங்கள். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும் ஆண்டு. விபரீத ராஜயோகம் மற்றும் ஹம்சயோகம் உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நன்றி.